கல்லாக நின்னாயோ காலாக நின்னாயோ, கண்ணே நீ திரும்பி வரணும் வீட்டுக்கு. மல்லாந்து போனாலும் மண்ணோடு சாஞ்சாலும் ஐயா நீ பெருமை சாதி சனத்துக்கு.
எட்டு பேரோடு கிணற்றில் பாய்ந்த கார், அநியாயமாக பறிபோன ஐந்து உயிர்கள்.
சரிஞ்சதுக்கு நாட்சி நீயே எங்க ராசாவா களத்துக்கு.
தமிழ்நாட்டையே உலுக்கிய மீரான்குளம் விபத்து. சோகத்திலும் நேர்ந்த மேலும் ஒரு பெருந்துயரம். மொத்தமாக வெளியேற்றப்படும் கிணற்று நீர். கோவையைச் சேர்ந்த எட்டு பேர் தூத்துக்குடி மாவட்டம் வெள்ளாளன் பகுதியில் உள்ள தூய ஆலய பிரதிஷ்டைக்காக ஆம்னி வேனில் வந்து கொண்டிருந்துள்ளனர். அப்போது மீரான்குளம் பகுதியில் வந்து கொண்டிருந்த போது ஓட்டுநரின் கட்டுப்பாட்டை இழந்த வேன் சாலை ஓரம் தடுப்புகளின்றி அமைக்கப்பட்டிருந்த கிணற்றில் தவறி விழுந்துள்ளது. இதில் காரில் பயணித்த எட்டு பேரும் நீரில் மூழ்கிய நிலையில் மூன்று பேர் உயிர் பிழைத்து வந்ததாகவும் ஒரு குழந்தை உட்பட மீதமுள்ள ஐந்து பேரும் காரில் இருந்து வெளிவர முடியாமல் உயிரிழந்ததாகவும் கூறப்படுகிறது. இதையடுத்து உயிரிழந்தவர்களின் உடல்கள் பிரேத பரிசோதனைக்காக கொண்டு செல்லப்பட்ட நிலையில் மேலும் முப்பது சவரன் தங்க நகைகள் கிணற்றிலேயே கிடப்பதாக தகவல் கிடைத்ததை அடுத்து கிணற்று நீரை வெளியேற்றி நகைகளை தேடும் முயற்சியில் அதிகாரிகள் ஈடுபட்டு வருகின்றனர். இந்நிலையில் கிணற்றில் மூழ்கி ஐந்து பேர் உயிரிழந்த சம்பவம் அந்த பகுதியில் பெரும் சோகத்தை ஏற்படுத்தியுள்ளது.